அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் திருக்குறளில் ஒரு பகுதி என்ற பார்வையில் 13வது அதிகாரம் அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கமுடைமை என்ற நற்குணம் ஒருவனுக்கு யாரும் வணங்கும்படியான தெய்வத்தன்மையை உண்டாக்கும். அடங்காமை என்ற கெட்ட குணம் ஒருவனை அவன் இருப்பதை கூட யாரும் அறிய முடியாத அந்தகாரமான இருளில் தள்ளிவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினு ஊங்கில்லை உயிர்க்கு. அடக்கமுடைமை என்னும் குணத்தை செல்வமாக பாதுகாக்க வேண்டும். மனிதனுக்கு அதைவிட வல்லமை தருவது வேறில்லை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அடக்கமுடைமை என்பது ஒன்றும் அறியாதவனாக அடக்கமுடைமை என்பது ஒன்றும் அறியாதவனாக அடங்கி இருப்பது அன்று. கற்க வேண்டியதை கற்று அறிய வேண்டியதை அறிந்து கல்வி அறிவின் நெறியில் அடக்கமுள்ளவனாக இருந்தால் அந்த அடக்கம் எவ்வளவு மிகுந்து இருக்கிறதோ அவ்வளவுக்கு சிறப்புண்டாகும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. அடங்கி இருப்பது என்றால் தன்னுடைய கொள்கையை விட்டுவிடாமல் பிறரிடம் தணிவாக பேசி அடங்கி நடந்து கொள்ளுகிறவனுடைய புகழ் மலையை விட மிக பெரிதான தோற்றம் உண்டாக்கும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வந்தகைத்து. அந்த அடக்கம் செல்வமுடையவர்களிடமும் இருந்தால் பிறரிடத்தில் பணிவாக அடங்கி நடப்பது எல்லாருக்கும் நல்லதுதான். ஆனாலும் செல்வம் உள்ளவர்களிடத்தில் அந்த பணிவான அடக்கம் அமையுமானால் அது செல்வத்தோடு செல்வம் சேர்ந்தது போல் ஆகும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல். ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. ஐந்து புலன்களிலும் அடக்கமுடையவர்களாக இருப்பதே சிறந்த அடக்கமுடைமையாகும். ஆமையானது தன்னுடைய நான்கு கால்கள், தலை ஆகிய ஐந்தையும் தன் இச்சைப்படி தன் ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்வதைப் போல் மனிதன் தன் ஐந்து ஆசைகளையும் ஒரு பிறவியில் அடக்கி ஆள முடியுமானால் அது பின்வரும் 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கும்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. ஐந்து புலன்களில் மற்ற எதை அடக்காவிட்டாலும் நாக்கை அடக்கி ஆள வேண்டும். நாக்கை அடக்கி பேசாவிட்டால் சொல் குற்றம் ஏற்பட்டு துன்பப்பட நேரும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாது விடின். பேசுவதில் ஒரு சொல்லானாலும் கெட்ட அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துவிட்டால் காரியமும் கெட்டு அடக்கமுடைமையும் கெட்டுப்போகும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒருவரை புண்படுத்திவிடலாம். சொல் குற்றம் ஒருவரை புண்படுத்திவிடலாம். அப்படியானால் தீயினால் சுட்ட புண் உண்டான புண் வெளியே தழும்பு நிலைத்து விட்டாலும் உள்ளே ஆறிப்போகும். ஆனால் வாயினால் சுடப்பட்டு உண்டான புண் வெளியே தெரியாவிட்டாலும் உள்ளத்தில் ஆறாமல் இருந்து கொண்டே துன்பம் உண்டாக்கும். கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. நாக்கு பதற்றத்துக்கு காரணம் கோபம்தான். அதனால் கோபத்தை அடக்க பழகி பேச்சில் நாவடக்கமுடையவனாக இருந்தால் அப்படிப்பட்டவனுடைய நலத்தை அறக்கடவுள் தானாகவே தன் கடமையால் காக்கும். திருக்குறளை அனைத்து குழந்தைகளும் நன்கு கற்றறிந்து பொருள் புரிந்து அதன் வழி நடந்து நன்னெறிப்படுத்தி வாழ்க்கையில் நலமுடன் உயர்ந்த இடத்தில் உயர்ந்த நோக்கத்தை குறிக்கோளாக வைத்து முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு நல்வாழ்த்துக்கள். நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். அனைவரும் தினமும் குறளை படித்து பொருள் அறிந்து அதன்படி வாழ்க்கையில் கடைபிடித்து மேலோங்கி வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நல்ல எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் நம் வாழ்வில் நன்னெறியை வளர்க்கும், நற்பெயரை கொடுக்கும். நன்றி. எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், யோகா, வயலின் அனைத்தும் சிறந்த முறையில் பயிற்சி கொடுத்து வருகின்றோம். 5 முதல் 60 வயது வரை அனைத்து வயதினருக்கும் ஆர்வமுள்ளவர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று மகிழ்ச்சியோடு வாழ அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கள் தொடர்பு எண்ணை அழைப்பு கொடுத்து விவரம் கேட்டு தெரிந்து கொண்டு பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற நல்வாழ்த்துக்கள். தொடர்பு எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கின்றோம். எங்கள் ஸ்ருதி லயரிதம் சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.